Rama Govindதெய்வீக பதிவு சேனலில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு பார்த்திங்கன்னா, ஈரேழு 14 லோகங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. அது என்ன அப்படின்றத இந்த பதிவில் முழுமையாக பார்க்க போகிறோம். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஈரேழு 14 லோகங்கள் உண்டு என்று பெரியவங்க சொல்கிறாங்க. அந்த லோகங்களும் இதுதான் அப்படின்றது சொல்ல போகிறேன். பூமிக்கு மேலே உள்ள லோகங்கள் சத்தியலோகம், அதாவது பிரம்மன் வசிப்பதால் இதனை ராஜலோகம் அப்படின்னு சொல்லுவாங்க. பிரம்மன் தாய் சரஸ்வதியுடன் இந்த லோகத்தில் தனது பரிவாரங்களுடன் வசிக்கிறாரு. இது பித்ருலோகத்தை விட மேலானது. இந்த லோகத்திற்கு சென்றால் மறுபிறவி கிடையாது. அதனால தான் இது ராஜயோகம். மதங்க மாமுனிவர், சப்த ரிஷிகள், துருவன் போன்றவர்கள் பிரம்மலோகம் சென்று மோட்சம் பெற்றனர். இதில் துருவனும் சப்த ரிஷிகளும் பிரம்மலோகத்தில் இருந்து நட்சத்திரமாக ஒளி வீசுகிறாங்க. இது இந்துக்களின் தொன்மவியல் மற்றும் புராணங்களின் அடிப்படையிலும் சொல்லப்படுது. அதாவது தபோலோகம், அதாவது அஷ்ட வசுக்கள் வசிப்பாங்க. ஜனோலோகம், பித்ருக்கள் இந்த லோகத்தில் வசிப்பாங்க. அதாவது சிலர் சிறு பாவங்களை செய்து இருப்பாங்க. அதே சமயத்தில் வாழ்க்கையில் பெரும் பகுதி புண்ணியம் செய்து இருப்பாங்க. உதாரணத்திற்கு மகாபாரதத்தில் கர்ணர் போன்றவர்களை கூறலாம். எனினும் பாவம் என்றாலே தண்டனை நிச்சயம் அல்லவா? அதன்படி தாங்கள் செய்த அந்த சிறு பாவத்திற்கு யமலோகத்தில் தண்டனையை பெற்று கழித்து புண்ணிய ஆத்மாவாக மாற்றப்பட்டு தூய வெண்மை உடை அணிந்து இந்த லோகத்தில் தங்களது அடுத்த பிறவியின் பொருட்டு வேண்டி தவம் இருப்பாங்க. அடுத்த பிறவிக்கான நேரம் வரும் சமயம் பித்ருலோகத்தை விட்டு புறப்பட்டு மீண்டும் பூலோகம் அடைவாங்க. சொர்க்கம் இந்திரன் மற்றும் இதர தேவர்கள் வசிப்பாங்க. மகரலோகம் முனிவர்கள் சித்தர்கள் வாசம் செய்வாங்க. புனர்லோகம் கிரகங்கள் நட்சத்திர தேவதைகள் வாசம் செய்வாங்க. பூலோகம் பார்த்திங்கன்னா மனிதர்கள், விலங்குகள், 1 முதல் 6 அறிவு படைத்த உயிரினங்கள் வாசம் செய்வாங்க. பாதாள லோகங்கள் பற்றி பார்க்கலாம். இதற்கு கீழே 7 லோகங்கள் இருக்குது. அதாவது பூமிக்கு கீழே பாதாளத்தில் 7 லோகங்கள் உண்டு. முதலாவதாக அதல லோகம். அதலம் என்பது இந்து சமய சிந்தனையில் கீழ் உலகங்கள் ஏழனுள் ஒன்றாக கருதப்படுது. இவ்வுலகம் வெள்ளி மயமானது. இந்த உலகத்தில் வாழ்வோர் நாகர்கள் ஆவர். அடுத்ததா விதலலோகம், அரக்கர்கள் வசிப்பாங்க. சுத்தலலோகம், அரக்கர் குலத்தில் பிறந்தாலும் உலகளந்த நாயகனால் ஆட்கொள்ளப்பட்ட மகாபலி வசிக்கிறார். அடுத்தபடியாக தலாதல லோகம், மாயாவிகள் வசிக்கின்றனர். மகாதல லோகம், புகழ்பெற்ற அசுரர்கள் வசிக்கும் லோகம். பாதாள லோகம், கொடிய பாவிகள் வசிக்கும் லோகம். ரகாதல லோகம், அசுர ஆசான்கள் வசிக்கும் லோகம். மேற்கண்ட இந்த 7 லோகங்களில் நாம் பூமியில் வசிப்பவர்கள் என்பது யாவரும் அறிந்ததே. நமக்கு எந்த லோகம் அப்படின்னு பார்க்கலாம். நிறைய புண்ணியங்கள் செய்தால் சத்தியலோகத்தை அடையலாம். ஆனால் கலியுகத்தில் யாருமே சத்தியலோகத்தை அல்லது ராஜலோகத்தை அடையப் போவது இல்லை. இது நிதர்சனமான கசப்பான உண்மை. காரணம், இந்த அளவிற்கு புண்ணியம் செய்யும் வாய்ப்பு கலியுகத்தில் யாருக்குமே இல்லை. காரணம், இங்கு 70% பேர் தானம் அளிக்கும் நிலையிலோ அல்லது யாகம் நடத்தும் நிலையிலோ இல்லை. 20% பேர் மிகுந்த ஏழ்மையில் உள்ளனர். 10% பேர் மாபெரும் பணக்காரர்கள். ஆனால் அவர்களிடம் கொடுக்க மனமில்லை. எனினும் இக்கலியுகத்தில் பாவம் அதிகம் செய்து யமலோகத்தையும் பாதாள லோகத்தையும் அடையும் வாய்ப்பு தான் பலருக்கும் உண்டு. நன்றி.